பளிங்கு சிலை உருவான விதம். பாபாவின் சமாதிக்கு முன்பு அவரது பெரிய புகைப்படம் ஒன்றை வைத்து ஆரத்தியுடன் நித்திய பூஜைகள் நடந்து வந்தன. விசேஷ நாட்களில் சிறப்பு பூஜைகளும் பாபாவின் படத்தோடு ஊர்வலங்களும் அன்னதானங்களும் விமர்சையாக நடந்தன. முப்பத்தாறு வருடங்களாக பாபாவின் புகைப்படத்தை வைத்துதான் பூஜை செய்து வந்தனர். அப்பொழுது ஒரு நாள் இத்தாலியில் இருந்து அருமையான உயர்ந்த வகை வெள்ளை பளிங்கு கல் ஒன்று பம்பாய் துறைமுகத்திற்கு இறக்குமதி ஆனது. அது அப்பொழுது எதற்கு வந்தது என்று யாருக்கும் தெரியாது. அதை இறக்குமதி செய்தவரும் அதை வாங்க வரவில்லை. உடனே துறைமுக அதிகாரிகள் அதனை ஏலத்தில் விட ஏற்பாடு செய்தனர். இந்த விஷயம் சீரடி சாய் சமஸ்தான அதிகாரிகளுக்கு தெரிய வந்தது. உடனே அதை ஏலத்தில் எடுக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. சீரடி சாய்பாபா சிலை செய்வதற்காக ஏலம் எடுக்கப்படுவதை அறிந்து பலரும் போட்டியில் இருந்து விலகினார்கள். சாய் சமஸ்தான அதிகாரிகள் அந்த கல்லை ஏலத்தில் எடுத்து அதை பம்பாயில் உள்ள பாலாஜி வசந்த் தாலிம் என்னும் சிறப்பு சிற்பியிடம் கொடுத்து பாபாவின் சிலையை செய்ய சொன்னார்கள். சிலை செய்ய மதியா சிலை செய்ய மாதிரியாக பாபாவின் கருப்பு வெள்ளை புகைப்படமே சாய் சமஸ்தான அதிகாரிகளால் கொடுக்கப்பட்டது. அந்த புகைப்படம் தெளிவாக இல்லாததால் சிற்பி தாலிம் சிலை செய்ய மிகவும் சிரமப்பட்டார். அப்பொழுது பாபா சிற்பியின் கனவில் தோன்றி அவருடைய முகத்தை பலவித கோணங்களில் காட்டி சிற்பியின் கஷ்டத்தை போக்கி அவரை உற்சாகப்படுத்தினார். சிற்பி பின்னர் தெளிவு பெற்று மிகவும் சிறப்பாக எல்லோரும் எதிர்பார்த்தது போல் அனைவரும் திருப்தியுறும் வண்ணம் சிலையை மிகவும் அழகாக செய்து கொடுத்தார். பின்னர் அந்த சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி பாபாவின் சமாதிக்கு முன்னால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த சிலையை இன்றளவும் தினமும் பல லட்சக்கணக்கான பக்தர்களால் அன்புடனும் பக்தியுடனும் வழிபடப்பட்டு வருகின்றது. ஓம் சாய்ராம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பார்ப்பவர்களுக்கு சாயின் துணை பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் ஓம் சாய்ராம் என்று பதிவிடவும். சாயை வணங்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.